Tamilnadu cars YouTube சேனலில் வரும் வீடியோக்கள் அனைத்தும் விளம்பரத்திற்காக எடுக்கப்பட்ட வீடியோ ஆகும். வீடியோவில் உள்ள பொருட்கள், வாகனம் எதுவாக இருந்தாலும் வாங்குவதும் விற்பதும் அவரவர் தனிநபர் விருப்பம். ஆவணங்கள் சரிபார்த்து வாங்குவது உங்களது கடமை.
Welcome to RPR cars Sellur Madurai. இன்னைக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸ்ல வந்து ஒரு 14-15 வண்டி கிட்ட அப்டேட் வந்திருக்கு. நம்ம இந்த காரெல்லாம் பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்க்க போற வண்டி வந்து டாடா இண்டிகா விஸ்டா. இது ஒரு நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. 2009 மாடலு, எஃப்சி இப்பதான் பார்த்துருக்கு. 2030 வரை எஃப்சி இருக்கு. வண்டி சுத்தமா இருக்கு. இந்த இண்டிகா விஸ்டால என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், 4 விண்டோவுமே power window, power steering, AC வந்துடும். ஃப்ரண்ட் டயரு 2 டயர் புது டயரு, பேக் டயரு ஆஃப் கண்டிஷன்ல இருக்கு. 4 டயருமே நல்லா இருக்கு. வாங்க இந்த வண்டியை பத்தி பார்க்கலாம். வண்டியோட அவுட்லுக் பாடியும் சரி, இன்டீரியரும் சரி நல்லா சுத்தமா இருக்கும். வண்டியில டிங்கரிங் ஒர்க் எதுவுமே கிடையாது. வண்டியோட இன்டீரியரு ஒரு லெதர் சீட்டு நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. சீட்டே ஒரு 8500 ரூபா 10 ரூபா கிட்ட கஸ்டமர் போட்டிருக்கேன்னு சொன்னாப்ல. 2009 இண்டிகா விஸ்டா. இது வந்து ஒரு குவாட்ராஜெட் இன்ஜின். ஸ்விஃப்ட் லைக் பண்றவங்களுக்கு இந்த வண்டி நல்லா இருக்கும். ஏன்னா ஸ்விஃப்ட் இன்ஜின் தான் இதுலயும் வருது. 2009 இண்டிகா விஸ்டா, எஃப்சி 30 வரையும் இருக்கு, 2030 வரையும் இருக்கு. வண்டி நல்லா தெளிவா இருக்கு. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸ்ல கேட்கிற விலை 1,25,000 ரூபானா கொடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி வந்து மாருதி ஆம்னி. நம்மகிட்ட இப்போ ஒரு 2 ஆம்னி வந்திருக்கு. நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாமே ஆம்னி நிறைய கேட்டிருந்தீங்க. இப்போ அதுக்காகவே நம்ம ஒரு 2 ஆம்னி ஒன்று கொண்டு வந்திருக்கோம். 2016 பக்கா ஓன் போர்டு, 2019 மாடலு பக்கா ஓன் போர்டு. வாங்க அந்த ஆம்னியை பத்தி பார்க்கலாம். இது வந்து 2016 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து 2.50 2.40 தாராளம் போயிட்டு இருக்கு. நம்ம இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸ்ல கேட்கிற விலை 2,35,000 ரூபா தான் கேட்கிறோம். இதான் விலைன்னு இல்லை, வந்து பாருங்க. பிடிச்சிச்சுன்னா ஒரு 2.30 2.25க்கு பண்ணித்தரேன். இப்ப அடுத்து பார்க்க போற வண்டி 2019 மாருதி சுசுகி ஆம்னி. இது பெட்ரோலும் இருக்கு, கேஸ் இருக்கு. இதுவும் பக்கா ஓன் போர்டு தான் வண்டி. இதுவும் எல்லா வண்டியுமே கொஞ்சம் டஸ்டா தான் இருக்கு. கொஞ்சம் ரோடு ஒர்க் கார்பரேஷன் வேலை நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் கொஞ்சம் தூசி நிறைய வந்து நடந்துருக்கு. நீங்க வண்டியை வந்து வீடியோல பாக்குறத விட நேரா வந்து பாருங்க, வண்டி நல்லா சுத்தமா இருக்கும். கொஞ்சம் டஸ்ட்னாலதான் அப்படி இருக்கு. எல்லா வண்டியுமே நல்லா சுத்தமா இருக்கு, இன்ஜினும் நல்லா இருக்கு. 2019 ஒரு 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்னைக்கு 19 மாடலு 3.25, 3 ரூபாய்க்கு குறையாம மார்க்கெட் போயிட்டு இருக்கு. 3 ரூபாய்க்கு மேலதான் இன்னைக்கு 2019 கடைசியா போட்டது 19 தான் வண்டி ஸ்டாப் ஆச்சு. 2019 ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி நல்லா இருக்கும். Leather seat, bumper, roof rack, வண்டி எல்லாம் சுத்தமா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்கிற விலை 3,10,000 ரூபாய் கேட்கிறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்க. ஒரு 3 லட்ச ரூபான்னு பண்ணி தரேன். ஒரு 2.99 வந்து பாருங்க. பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். வந்து மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோ. இது ஒரு 2007 மாடலு. வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு லேர்ன் பண்றவங்களுக்கு வண்டி தாராளம் நல்லா சுத்தமா இருக்கும். 2007 ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி கரண்ட், வண்டி சுத்தமா இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்கிற விலை 1,25,000 ரூபா கொடுத்துடலாம். 5 மாருதி சுசுகி வேகனாரு. வண்டி நாலு டயருமே புது டயரு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாவது ஓனர் மதுரை ஆர்டிஓல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்கிற விலை 1,10,000 ரூபா கொடுத்துடலாம். 2003 ஹோண்டா சிட்டி. வண்டி நல்லா சுத்தமா இருக்கும். இதுல என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும். ஒரு லேர்ன் பண்றவங்களுக்கும் சரி, ஒரு தாராள ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் யாருனாலும் இந்த வண்டி பார்த்தா லைக் பண்ணுவாங்க. இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்கிற விலை 1,10,000 ரூபா கேட்கிறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்க. பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். வண்டி எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் கரண்ட். 2014 ஒரே ஓனரு, ZXI. வண்டி நல்லா சுத்தமா இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்கிற விலை 3,85,000 ரூபாய். வந்து பாருங்க. பிடிச்சிச்சுன்னா ஒரு 5-10 குறைச்சு 3,75,000 ரூபாய் நான் கொடுத்துடலாம். 2014 ஒரே ஓனரு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இதுல என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா power steering, power window, ABS, alloy wheel, air bag எல்லாமே வந்துடும். 3,75,000 ரூபாய் நான் கொடுத்துடலாம். வாங்க, முன்ன பின்ன பேசிக்கலாம். மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோ 2008 மாடலு, ஒரே ஓனர்ல இருக்கு. டாப் மாடலு, VXI, single owner கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்கிற விலை 1,35,000 ரூபா கொடுத்துடலாம். ஃபுல் ஆப்ஷன் வண்டி, 2008, ஒரே ஓனர். நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி வந்து மாருதி சுசுகி அல்டோ. நிறைய பேர் அல்டோ கேட்டிருந்தீங்க. 2008 மாடலு, 2028 வரை எஃப்சி இருக்கு. வண்டி நல்லா சுத்தமா இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்கிற விலை 1,10,000 ரூபா கொடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி வந்து 2008 ஹுண்டாய் எசன்ட். வண்டி போட்டோல பாக்குறதோட வீடியோல பாக்குறதோட நேரா வந்து பாருங்க. வண்டி நல்லா தெளிவா இருக்கும். இந்த வண்டிக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சில் ஏசி வந்துடும். பெட்ரோல் சிஎன்ஜி ரெண்டுமே இருக்கு. பெட்ரோல் கேஸ் ரெண்டுமே இருக்கு. வண்டி நல்லா சுத்தமா இருக்கு. நாலு டயருமே கஸ்டமர் புது டயர் தான் போட்டிருக்காப்ல. இந்த கஸ்டமர் புது வண்டி எடுத்துட்டாப்ல, ரொம்ப நாள் வச்சிருந்தாப்ல. புது வண்டி எடுத்தனால அந்த வண்டியை கொடுக்குறாப்ல. 2008 மாடலு வண்டி, எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸும் கரண்ட். இப்ப கரண்ட்ல தான் அப்டேட் பண்ணி வச்சிருக்காப்ல. இப்பதான் போட்டிருக்காப்ல. ஒரு வருஷத்துக்கு இன்சூரன்ஸும் கரண்டா இருக்கு, எஃப்சியும் கரண்ட்.
இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்கிற விலை 1,15,000 ரூபாய் கேட்கிறோம். இதான் விலைன்ல வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். அடுத்து பார்க்க போற வண்டி வந்து நம்மகிட்ட ஒரு ரெண்டு குவிட்டு வந்திருக்கு. நம்ம எப்பயும் போலதான் நம்மகிட்ட அதிகமா சேலாற வண்டியே குவிட்டு தான். இது ஒரு 2017 மாடலு வண்டி வந்து நல்லா சுத்தமா இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, சென்னை நம்பர் அதெல்லாம் கிடையாது. TN 60 Theni number, 2017, ஒரே ஓனரு. வண்டி நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. டயர் நாலுமே நல்லா இருக்கு. பவர் ஸ்டேரிங், ஏசி வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்கிற விலை 2,55,000 ரூபா கேட்கிறோம். இதான் விலைன்ல வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். Kwid 2016 model, RXT full option வண்டி. இதுல என்னென்ன ஆப்ஷன் வரும்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், ஏர் பேக் வந்துடும். வண்டி நல்லா சுத்தமா இருக்கும். 2016. இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்கிற விலை ஒரு ஆஃபர் பிரைஸா நம்ம சொல்றோம். 2,25,000 ரூபா கொடுத்துடலாம். 16 குவிட்டு ஃபுல் ஆப்ஷன் ஏர் பேக்கோட வருது. 2,25,000 ரூபா கொடுத்துடலாம். ரெண்டு குவிட் இருக்கு, வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி வந்து ஹுண்டாய் சாண்ட்ரோ, ஒரு 2000 மாடலு வண்டி. எஃப்சி இப்பதான் பார்த்துருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட், 2030 வரையும் எஃப்சி இருக்கு. வண்டி மதுரை ஆர்டிஓல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்கிற விலை வெறும் 58,000 ரூபாய் தான் கேட்கிறோம். இதான் விலைன்னு ஹுண்டாய் சாண்ட்ரோ, எஃப்சி இருக்கு. வண்டி டிங்கரிங் ஒர்க் எதுவும் கிடையாது. பெயிண்ட், வண்டி டிங்கரிங் ஒர்க் இதெல்லாம் எல்லாம் சுத்தமா இருக்கு. 2030 வரையும் எஃப்சி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்கிற விலை வெறும் 58,000 ரூபாய் தான் கேட்கிறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா ஒரு 55,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி வந்து ஹுண்டாய் இயானு. நம்மகிட்ட அதிகமா இயானும் ஒண்ணு சேலாற வண்டி. இது வந்து 2018 மாடலு. இதுக்கு முன்னாடி 17, 18, 13, 12, 14 நிறைய வண்டி போட்டிருப்போம். இது 2018, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. மதுரை வண்டி, மதுரை வண்டி, ரெண்டு ஓனர்ல இருக்கு. 2018 மாடலு. இது ஃபுல் ஆப்ஷன் வண்டி. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், வண்டி லெதர் சீட் வந்துடும். வண்டி ஒரு நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸ்ல கேட்கிற விலை 2,25,000 ரூபா கொடுத்துடலாம். கஸ்டமர் 2.35 சொல்றாப்ல. இதான் விலைன்ல வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா ஒரு 2.25க்கு பண்ணி தரேன். 18 மாடலு. இன்னைக்கு 14, 15, இன்னைக்கு 2 ரூபா தாராளம் போயிட்டு இருக்கு. 18 மாடலு 2.25 ரூபா, 2.25னா கொடுத்துடலாம். நம்ம RPR கார்ஸ்ல வந்து ஒரு 14, 15 வண்டி கிட்ட அப்டேட் பார்த்தோம். இயான் பார்த்தோம், குவிட் ரெண்டு வண்டி பார்த்தோம், ஜென்னஸ்டிலோ ரெண்டு வண்டி பார்த்தோம், வேகனார் பார்த்தோம், அல்டோ பார்த்தோம். வண்டி நம்மகிட்ட நிறைய இருக்கு. ஆம்னி முதல் கொண்டு ஒரு ரெண்டு வண்டி பார்த்தோம். எல்லா வண்டியுமே நம்மகிட்ட இருக்கு. இண்டிகா விஸ்டா இருக்கு, டீசல் வேரியன்ட் இருக்கு, பெட்ரோல் வேரியன்ட் இருக்கு, செடான் டைப் இருக்கு. வண்டி நிறைய இருக்கு. இன்னைக்கு ஒரு 15 வண்டி கிட்ட நம்ம அப்டேட் பார்த்தோம். நம்ம ஆபீஸ்ல வந்து எப்பயுமே வீடியோ நம்ம போட்டோன்னே டக்கு டக்குன்னு கொஞ்சம் வண்டி சீக்கிரம் போயிடும். எதனால அப்படின்னா நம்ம இன்னைக்கு OLXலயோ ஒரு ஃபேஸ்புக்லயோ மற்ற மார்க்கெட் ரேட்டை காட்டி நம்ம கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குவிட்டே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு 2.50 2.55 போயிட்டு இருக்கு. நம்ம வெறும் 2.25 2.20 தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். 18 இயான் வந்து இன்னைக்கு 2.60 2.50 போயிட்டு இருக்கு. நம்ம வெறும் 18 மாடலே 2.25 தான் சொல்றோம். ஏன்னா இன்னைக்கு அல்டோவே நீங்க 11 12 எடுக்க போனாலே 1.80 2 ரூபா பட்ஜெட் வந்துருது. 18 ஹுண்டா இயானே இன்னைக்கு வந்து 2.25 ரூபா சொல்லிட்டு இருக்கோம். இப்படி எல்லா வண்டியுமே நம்ம ஒரு ஆஃபர் பிரைஸ்ல தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நமக்கு வண்டி கொஞ்சம் டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிட்டு இருக்கு. நம்ம ஒரு 15 வண்டி வீடியோ போட்டிருக்கோம். இதான் நம்ம விலைன்னு சொல்ற விலைன்னு நீங்க வந்து பாருங்க. பிடிச்சிச்சுன்னா எந்த வண்டினாலும் சரி சொன்ன விலையை காட்டி கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன்.